அனைவருக்கும் வணக்கம். என்னோடய கிராமத்தை குக்கிராமம் தான், கள்ளக்குறிச்சி மாவட்டம். நான் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக ஏஇபிஎஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு மளிகை கடை ஒரு பத்து பதிமூணு வருஷமாக வச்சிட்ருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து வேறு ஏஇபிஎஸ் அப்ளிகேஷன் தான் வச்சிட்ருந்தேன். இப்போது பார்த்திங்கன்னா ஃபினோ பண்ணிகிட்ருக்கிறேன். முன்னாடி வச்சுருந்த அந்த ஏஇபிஎஸ்ஸு அதில் வந்து சரியான கைடு இல்லை எனக்கு. எனக்கு கைடு யாரும் சொல்லித் தர்றதுக்கு யாருமே இல்லை. நானாக முயற்சி எடுத்து நானாக பண்ணேன். எனக்கு அதுக்கப்புறம் சப்போர்ட் இல்லை. மறுபடியும் மறுபடியும் யாரும் கூப்பிட மாட்டாங்க, போக மாட்டாங்க. எனக்கு சப்போர்ட் இல்லை. அதனால் ரொம்ப சிரமப்பட்டுருந்தேன். அப்புறம் Bala சார் அறிமுகம் கிடச்சிது. Bala சார் அறிமுகம் கிடச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் வந்து ஏஇபிஎஸ் அதிகமாக பண்ணுறேன், மைக்ரோ ஏடிஎம் பண்ணுறேன். இப்போது அக்கௌண்ட் ஓப்பனிங் வரைக்கும் வந்துட்டேன். அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணி இப்போ அக்கௌண்ட்டும் நல்லாவே போயிட்டுருக்குது. நல்ல ஏர்னிங் கிடச்சிட்ருக்குது. நல்ல அருமையாக ஒரு எனக்கு வந்து ஏஇபிஎஸ்சில் நல்ல சப்போர்ட் மக்கள் மத்தியில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. எனக்கு Bala சார் ரொம்ப அருமையாகவும் நல்ல சப்போர்ட் பண்ணுறாரு. நான் ஏதோ ஒரு டவுட்டு கேட்டால் உடனே உடனே க்ளியர் பண்ணுறாரு க்ளியர் பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஃபினோ வந்து ஒரு கிராமத்தில் மக்கள் பற்றி போய் சேருது. அதனால் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. நான் இதில் தான் நான் இப்போ எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் இது போன்று தேவை என்றால் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா ஏபிஎஸ் ஐடி இருக்குது. பேங்க் சிஎஸ்பி பார்த்திங்கன்னா இந்தியன் பேங்க் சிஎஸ்பி இருக்குது, சூரியோதயா பேங்க் சிஎஸ்பி இருக்குது. ஆதார் சேவை மையத்துக்கு கூட எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண வச்சு அதுக்கான லைசன்ஸும் எடுத்து கொடுத்து பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நீங்கள் ஃபினோ பேங்க் பிசி எடுக்கிறது, ஈசா பேங்க் பிசி எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்குமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபிங்கர் மிஷினு, பிரிண்ட்ரு, இந்த மாதிரி எல்லா இதுவுமே நம்ம இந்த ஓரியன்டாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது. லீகலானது, பயப்படாமல் பண்ணலாம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.